ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது. இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை என்று எப்படியாவது இந்த ஒரு பொருளை வாங்கினால் உங்களுடைய வீட்டுல செல்வம் அதிகமாக பெருகும், பணமழை பொழியும். அந்த பொருள் எப்பொழுது வாங்கணும், எந்த நேரத்தில் வாங்கணும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை வழிபாட்டுடன் சேர்த்து சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அந்த வகையில தான் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது. இந்த ஒரு பொருளை அன்றைய தினத்துல நீங்க வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வறுமை நீங்கும், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேரும். ஆடி மாதம் அப்படின்னாலே மங்களங்கள் பொருட்களுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. அதாவது மங்கள பொருட்கள் நம்ம வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு இனிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வாங்குகின்ற எந்த ஒரு மங்கள பொருட்களும் பல மடங்கு பெருகி நமக்கு சுபிக்ஷத்தை அள்ளி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி வாசம் செய்யும் மங்கள பொருட்கள் நம்ம வாங்கும் பொழுது நமக்கு எண்ணற்ற பலன்கள் இதுல இருக்கு. ஆடி மாதம் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் நமக்கு பணமழையை பொழியச் செய்யும். அதுலேயும் மிகவும் முக்கியமானது இந்த ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வருகின்ற 16/8/2024 வரலட்சுமி விரதத்தோடு வருகின்றது. ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் வருகின்ற கடைசி வெள்ளிக்கிழமையில தாங்க வரலட்சுமி நோன்பு நம்ம கடைபிடிப்போம். இந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்றது நம்ம வீட்டிற்கு அஷ்ட லட்சுமிகளையும் வீட்டிற்கு அழைப்பதற்கு சமம். மகாலட்சுமியை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அதுலேயும் இந்த வரலட்சுமி விரதம் அதிவிசேஷமானது. வீட்டில் கலசம் வைத்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்ற தகவல் நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கேன், பார்த்து வழிபாடு செய்யுங்கள். கலசம் வைக்கலனாலும் எப்படி வழிபாடு செய்வது அஷ்டலக்ஷ்மிகளை வீட்டிற்குள் அழைப்பதற்கு, இதை பற்றியும் தகவல்கள் இனி நான் உங்களுக்கு இந்த பதிவுல தரப்போறேன். இந்த பொருட்களை நீங்க ஏற்கனவே வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது அன்றைய நாள்ல நீங்க வாங்குங்க. ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில இதை நீங்கள் வாங்கினாலே ஏழு ஏழு பிறவிக்கும் வறுமை நீங்கி செல்வம் அதிகமாக சேரும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஆடி வெள்ளிக்கிழமை என்று அதிகாலை வேளையிலேயே வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுங்க, வேப்பிலை சொருகி வைங்க, 5 முக தீபம் வீட்டில் தவறாமல் ஏற்றுங்க. நெய் தீபமாக ஏற்றினால் நல்லது. பெண்கள், சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை அன்றைய தினம் வழங்கினால் உங்களுடைய கணவரின் ஆயுள் அதிகரிக்கும், வீட்டுல செல்வ வளம் பெருகுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்தால் நல்லது. இதுல நான் இத்தனை வெள்ளிக்கிழமை செய்திருக்கேம்மா, திரும்பவும் செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். அதுலயும் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்யுங்க. உங்க வீட்டிற்கு அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். சரி, என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். மங்கள பொருட்கள் வாங்கணும்னு நான் சொன்னேன். அதுல மிகவும் முக்கியமானது மஞ்சள் குங்குமம். எப்பொழுதும் நீங்க வாங்குவீங்க, அந்த மஞ்சள் குங்குமத்தை வாங்குங்க. அடுத்தது வாசனை திரவியங்கள் வாங்கலாம். மங்கள பொடிகள் எதுவாக இருந்தாலும் வாங்கலாம். ஜவ்வாது, அத்தர், பன்னீர், புனுகு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாமே வாங்கிறது அதிவிசேஷமானது. ஆனா ஒரே ஒரு பொருளை நீங்க வாங்குனீங்கன்னா இந்த வரலட்சுமி நோன்பு அன்று உங்களுக்கு மகாலட்சுமியே வீட்டிற்குள் வருவதாக அர்த்தம். நீங்க உங்க பூஜை அறையில கட்டாயம் பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் வைக்கணும். அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒவ்வொரு முறையும் பூஜை செய்யும் பொழுது அந்த தண்ணீரை மாத்திக்கிட்டே இருங்க. பஞ்ச பாத்திரத்துல இருக்கிற தண்ணீர் மறுநாள் பார்த்தால் கொஞ்சம் குறைந்திருக்கும். அந்த தண்ணீரை எடுத்து செடிகளுக்கு ஊற்றி விடுங்க. திரும்பவும் பாத்திரத்துல புது தண்ணீரை நீங்க வைங்க. தீர்த்தமாக துளசி இலை, பச்சை கற்பூரம், கிராம்பு எல்லாமே போட்டு நல்லா வாசனையா வைங்க. ஏலக்காயும் சேர்த்து அதுல வைங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது வீட்டில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகி பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். பணவரவு அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். அதுபோல ஆடி வெள்ளியில கடைசி நாள்ல வாசனை பொருட்களை வாங்குவதும் கூடவே பச்சரிசி வாங்குவதும் அதிவிசேஷமானது. அன்னபூரணியாக இருக்கின்ற இந்த பச்சரிசியை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில நம்ம வாங்கி பலன் பெறலாம். ஆனால் ஒரு பொருளுக்கு சக்திகள் அதிகம், அது மஞ்சள் நிற சோழி. மஞ்சள் நிற சோழி தாராளமாக பூஜை கடைகள்ல கிடைக்கும். கோவில் வாசல்ல இருக்கின்ற பூஜை கடைகள்ல வச்சிருப்பாங்க. மஞ்சள் நிற சோழியை வாங்கிட்டு வாங்க. இது உங்க குடும்பத்துல இருக்கின்ற வருமான பற்றாக்குறையை நீக்கும், வறுமையை அகற்றும், செல்வமானது பல மடங்கு உயரும், தன தானியம் பெருகும். நம்பிக்கையோட இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்ககிட்ட ஏற்கனவே மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, ஏலக்காய் எல்லாம் இருந்தாலும் சிறிதளவாவது அன்றைய தினத்துல நீங்க வாங்கிட்டு வாங்க. அம்பாளுக்கு நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைங்க. சிறிதளவு நெய் ஊற்றியாவது இந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் வைக்கணும். இப்படி நீங்க நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது எப்பொழுதும் உங்க வீட்டுல இறை சக்தி அப்படின்றது நிரம்பி வழியும், செல்வ செழிப்பும் அதிகமாகும். அதே மாதிரி அன்றைய தினம் மங்கள பொருட்கள் நீங்க கொடுங்க. தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம், மல்லிகைப்பூ, இல்லை ஏதாவது ஒரு பூ. இதை பெண்களை வீட்டிற்கு அழைத்து நீங்க கொடுக்கலாம், சுமங்கலி பெண்களை. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு சென்று கோவில்லையும் இந்த வழிபாட்டு முறையை சிறப்பாக மேற்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு அதீத பலன்கள் கை மேல காத்துக்கிட்டு இருக்குங்க. நம்பிக்கையோடு இந்த வரலட்சுமி விரதத்தை அனைவரும் கடைபிடியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில செல்வ நிலை உயரும். ஏழையை கூட பணக்காரராக மாற்றக்கூடிய வழிபாட்டு முறையில இதுவும் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை. அடுத்த ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்குள்ள சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும் இந்த ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தோடு வருவதினால். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு உரிய நாமங்களை சொல்லி ஸ்ரீ இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி வழிபாடும் செய்யுங்க. கமெண்ட்லையும் ஸ்ரீம் டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.